வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அசைன்மெண்ட் டெல்லிக்கு சென்று மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்கள் முகத்திற்கு நேராகவே விளாசி தள்ளிய தமிழ்நாடு நிதியமைச்சர் thangam thennarasu அவர்கள். அதிர்ந்து போன nirmala seetharaman மற்றும் பாஜக. அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் thangam thennarasu அவர்களிடம் என்ன சொல்லி அனுப்பி வைத்தார் என்பது பற்றியும், டெல்லிக்கு சென்று thangam thennarasu அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ள பாஜக கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு தொடர்ந்து மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைத்துள்ளது. அந்த வகையில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக Narendra Modi அவர்கள் பொறுப்பேற்றுள்ளார். அவரது அமைச்சரவையில் மீண்டும் மத்திய நிதியமைச்சராக nirmala seetharaman அவர்கள் பொறுப்பேற்றுள்ளார். அந்த வகையில் நேற்றைய தினம் டெல்லியில் மத்திய பட்ஜெட் தொடர்பாக மாநில நிதியமைச்சர்களுடன் மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்கள் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு நிதியமைச்சர் thangam thennarasu அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு நிதியமைச்சர் thangam thennarasu அவர்கள் பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்கள் முகத்திற்கு நேராகவே அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து thangam thennarasu அவர்கள் விளாசி தள்ளினார். அந்த வகையில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் thangam thennarasu அவர்கள் பேசுகையில், உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில் தமிழ்நாட்டை மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துவதாக கூறினார். மேலும் இரு பெரும் பேரிடர்களை சந்தித்த தமிழ்நாட்டிற்கு வெறும் ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி மட்டுமே நிதி வழங்கியது தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி என்றும், பாரபட்சத்தோடு மத்திய அரசு நிதி ஒதுக்கீட்டை மேற்கொண்டுள்ளதாகவும் thangam thennarasu அவர்கள் கடுமையாக சாடினார். இதனைத் தொடர்ந்து இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு தேவையான ரயில்வே சாலை திட்டங்களை பட்டியலிட்டு பட்ஜெட்டில் உரிய நிதி ஒதுக்க வேண்டும் என்று thangam thennarasu அவர்கள் கோரிக்கை விடுத்தார். மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்கள் முகத்திற்கு நேராகவே தமிழ்நாடு நிதியமைச்சர் thangam thennarasu அவர்கள் தமிழ்நாட்டிற்கு அநீதி இழைக்கிறீர்கள் என்றும் தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகிறீர்கள் என்றும் குறிப்பிட்டது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது thangam thennarasu அவர்கள் டெல்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க செல்வதற்கு முன்னதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அப்போது தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டுக் கொடுக்கக்கூடாது என்றும் துணிந்து கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் thangam thennarasu அவர்களிடம் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த வகையில்தான் நேற்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்கள் முகத்திற்கு நேராகவே மத்திய அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அடுக்கி thangam thennarasu அவர்கள் ஆவேசமாக பேசினார். கடந்த முறை பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்திருந்த போதே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் Modi உட்பட பாஜக தலைவர்கள் அனைவரையும் கடுமையாக விமர்சித்து வந்தார். இந்த நிலையில் தற்போது மத்தியில் பாஜகவின் கூட்டணி ஆட்சியே நடைபெற்று வருகிறது. இதனால் கடந்த முறை காட்டிலும் இம்முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னும் வீரியத்தோடு பாஜகவை எதிர்ப்பார் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வந்தனர். அதற்கேற்றாற்போல் பட்ஜெட் தொடர்பாக டெல்லியில் நடைபெற்ற முதல் ஆலோசனை கூட்டத்திலேயே தமிழ்நாடு நிதியமைச்சர் thangam thennarasu அவர்கள் மத்திய பாஜக அரசை தாக்கி பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. டெல்லியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்கள் முகத்திற்கு நேராகவே அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தமிழக நிதியமைச்சர் thangam thennarasu அவர்கள் ஆவேசமாக பேசியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.